எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? சந்தோஷம். உங்களை தொடர்ந்து நிறைய டே பை டே நம்மளுடைய வியூவர்ஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிறதும் சரி, சப்ஸ்கிரைபர் அதிகமாகிறதும் சரி, ரொம்ப சந்தோஷம். Thank you so much. அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் ஓரியன்டாக வந்து நிறைய பேர் பொறுமையாக வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடியே வந்து புக் பண்ணுறீங்க. Thank you so much for everything. Yes, இன்றைக்கி நம்ம என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? ஆக்சுவலாக வந்து இந்த நார்சிஸ்ட் ஹேண்டில் பண்ணுற விஷயங்களை நம்ம எவ்வளோ தான் வந்து நம்ம சுருக்கமாக சொன்னாலும் கூட அது ஒரு எலாபரேஷனான ஒரு ஒரு எக்ஸ்ப்ளனேஷனுங்கிறது தேவைப்படுதானே. அப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இந்த நார்சிஸ்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். அது எப்படின்னா, இன்றைக்கி ஒரு ஸ்டெப் பார்க்க போகிறோம். ஸோ த்ரீ டேஸ்க்கு ஆஃப்டர் வந்து த்ரீ டேஸ் ஒன்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு கண்டினியூஸ் எபிசோடாக வந்து நம்ம வந்து ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸாக போட்டுடலாம். அண்ட் நடுவில் இருக்கக்கூடிய டேஸ் மீன்ஸ் இப்போ நெக்ஸ்ட் டே என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளை நாம் வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களை செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் ஓரியன்டாக பார்க்க போகிறோம். அடுத்தது அப்படிங்கிறது நார்சிஸ்ட்டை இன்னும் டீப்பாக புரிஞ்சுக்கிறது எப்படிங்கிறத அதுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அகைன் ஸ்டெப் டூ பார்க்க போகிறோம். ஸோ இப்படி தான் வந்து நம்மளுடைய ஹோல்சமான நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே இருக்க போகுது. பார்த்தலாமா? What is that பார்த்தலாமா? Yes, welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychologist. Yup, step one. இந்த ஸ்டெப்பை முதல்ல எடுத்து வைக்க வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது, big step will become a big stress for us. இப்போது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வெயிட் ரொம்ப ஓவர் கெயின் ஆகிட்டோம்னு வச்சுக்கலாமே, ஓகேவா? ரொம்ப ஓவர் வெயிட் ஆகிட்டோம்னு வச்சுக்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு சேலஞ்ச் எடுக்க போகிறேன். என்னென்னா, தேர்ட்டி டேஸில் பத்து கிலோ குறைப்பது எப்படி, பதினைந்து கிலோ குறைப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்ச் எடுக்கிறேங்கிற பேரில் போய் நாம் வந்து எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், அது உண்மையிலேயே நம்மளுடைய ஃபிசிக்கல் கண்டிஷனுக்கும் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி நம்ம மென்டல் கண்டிஷனுக்கும் பயங்கரமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஈவன் நம்மளுடைய முக்கியமாக நம்மளுடைய மசில்ஸ் டேமேஜுக்கு வந்து பெரிய அளவில் வந்து பிரச்சனை ஏற்படுத்தும் இல்லையா? இப்படி ஒன்று இருக்கு இல்லையா? அற இடியா போட்டுக்கிட்டு இருக்காங்க நைட் நேரத்தில். சரி, விட்டுட்டு போட்டு பாவம். சரியா? மசில் டேமேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வந்து ஏற்படுத்தும் இல்லையா? அதே மாதிரி தான் நாம் ஒரு பெரிய ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நார்சிஸ்டா நார்சிஸ்ட்டை வந்து ஹேண்டில் பண்ணுறது எப்படி, எல்லாத்துக்கு முன்னாடி போய் சொல்லு, உடனே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண, அதை பண்ணு, இதை பண்ணு, இப்படின்னு மிகப்பெரிய ஸ்டெப்பை வந்து எந்த விதமான யோசனையும் இல்லாமல், எந்த விதமான திட்டமும் எந்த விதமான பிளானும் இல்லாமல் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா you will be in a big stress. You need to understand. Step by ஸ்டெப்பாக அதை ரொம்ப ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணி தான் நம்ம எடுத்து வைக்கணும். அப்போ தான் நம்ம எடுத்து வைக்கக்கூடிய முடிவுகளில் ஒரு தெளிவான ஒரு பார்வைங்கிறது நமக்கு இருக்கும், ஒரு கான்ஃபிடென்ட்டுங்கிறது நமக்கு வரும். எடுத்தோடனே நேராக போய் வந்து அப்ரோச் பண்ணிடக்கூடாது இல்லையா? இந்த தீரன்னு ஒரு படத்தில் இருக்குது, அதில் அப்படி தான் அவர் என்ன பண்ணுவார்னா, ஆர்வ கோளாறுல எடுத்தோடனே வந்து அந்த திருடர்கள்லாம் இருக்கிற அந்த கம்யூனிட்டி, அந்த திருடர்களுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி இருக்குது, அந்த திருடங்களாக இருக்கிற அந்த கிராமத்துக்குள்ளே அவர் போய் நேராக போய் நான் கூட்டிகிட்டு வரப்பாங்க திருடன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுவார். போனால் செம்மையாக அடித்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. அந்த மாதிரி வந்து எடுத்தோடனே உள்ளே புகுந்துடக்கூடாது. We need to have a prevention step. So அந்த ஒரு விஷயங்கள் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். What is today step step அப்படின்னு சொன்னால், ஸ்டெப் ஒன் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, we need to go for the non cooperative.
ரொம்ப சிம்பிளாக நம்ம செய்ய வேண்டிய விஷயம், எல்லாத்தாலையும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். First when you came to know, ஒரு ஈவன் இந்த மாதிரி வந்து கவுன்சிலிங்னா நீங்கள் வந்திருக்கீங்க, கவுன்சிலிங் வந்தோடனே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, of course yes my spouse would be a and narcissist அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ தெரிஞ்சு போனதுக்கப்புறம் ரொம்ப அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் what we need to start, we need to start to have a non cooperative movement. இது கிட்டத்தட்ட காந்தி செஞ்ச மாதிரி தான். காந்தி என்ன பண்ண மாட்டார், போய் எடுத்து போய் சண்டையெல்லாம் போட மாட்டார். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கு செய்கிறீங்களோ அதுக்கு அவர் வந்து ஒரு தடையாக இருப்பார். மீன்ஸ் இப்போ இங்கிலீஷ் பீப்புள் வந்து எந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அதுக்கு அவர் ஒரு தடையாக இருப்பார். இப்போ உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் பண்ணாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னால் உப்பு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய ரேலி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நடத்தினார். அதே மாதிரி வந்து சட்ட மறுப்பு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒத்துழையாமை இயக்கம்னு சொல்லிட்டு இதெல்லாம் நடத்துறாரு. அப்படின்னா எந்த ஒரு இடத்துலையும் வந்து எந்தெந்த இடங்கள்லாம் கவர்மெண்ட் மிஷினரிஸ்லாம் வந்து எங்கெல்லாம் வந்து நம்ம இந்தியர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ அப்படியே அந்த வேலையை தூக்கி போட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அழைப்பு கொடுத்தார். பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அப்படியே வந்து சம்பிரிச்சு போச்சு பிஃபோர் நைன்டீன் ஃபார்ட்டி செவன். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு புரட்சிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தது. ஸோ நாம் என்றைக்குமே நம்ம செய்ய வேண்டியதுங்கிறது first step it gonna it gonna be a non cooperative. ஒத்துழையாமை அப்படின்னா என்ன? எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் ஒத்துழைக்காமல் பெரிய பெரிய விஷயங்களை அப்புறம் பார்த்துக்கலாம். அவங்களோட வீட்டு ஃபங்க்ஷன் வருது, அந்த வீட்டு ஃபங்க்ஷனுக்குன்னா நம்ம போய் தாகணும், வேறு வழி இல்லை. இப்போதைக்கு அதை பெருசாக பண்ணாமல் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சின்ன சின்ன விஷயங்களில் ஒத்துழையாமையை கடைபிடிக்க ஆரம்பிக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் for example if you are ஒரு ஒய்ஃபாக இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க, இந்த சமையல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ண ஆரம்பிக்கணும், ஓகே இவங்களுக்கு ஒரு சமையல், அவங்களுக்கு ஒரு சமையல், இவங்களுக்கு ஒன்று, அவங்களுக்கு ஒன்று, அவங்களுக்கு ஒன்று, இவருக்கு ஸ்பெஷலாக நாலு ஐட்டம் இல்லையா, நார்சிஸ்டுக்கு ஸ்பெஷலாக நாலு ஐட்டம்லாம் இருக்குல்ல, அதை குறைச்சி அதுக்கு நான் கோஆப்ரேட் பண்ண மாட்டேன்னு சொல்லி ரெண்டு ஐட்டத்தை வந்து எது வேணுமோ அதை மட்டும் சமைக்க ஆரம்பிக்கும். பெரிய பிரச்சனையாக இருக்கும் சார், என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா பரவாயில்ல, உங்களோட எதிர்ப்புகளை இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெப் மூலமாக நீங்கள் காட்ட ஆரம்பிங்க. That would be the first step. Say no for the small steps. சின்ன சின்ன விஷயங்களுக்கு வேண்டான்னு சொல்லுங்கள். முக்கியமாக வந்து அவங்க என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, அப்படியே நம்மளை கொஞ்சம் இன்னும் வந்து அப்படியே சொபிஸ்டிகேட்டடாக கொஞ்சம் வச்சுக்கிறதுக்கு லவ் பாம்பிங் பண்ண ஆரம்பிப்பாங்கல்ல, அந்த லவ் பாம்பிங்கை முதல்ல என்ன பண்ணுங்கன்னா say no for that love bombing. இன்றைக்கி வா, ஈவினிங் வா, ரெஸ்டாரண்ட் போயிட்டு வரலாம், வா சினிமாவுக்கு போயிட்டு வரலாம், வா அந்த அங்கே நம்ம ஒரு திடீர்னு நமக்கு ஒரு ஹனிமூன் கொண்டாடலாமா, எத்தனை கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்களாம் பெத்தாச்சு, இப்போ மூணாவது ஹனிமூன் போயிட்டு வரலாம் வா, என்ன பக்கத்தில் இருக்க அந்தமானுக்கு போயிட்டு வரலாம் வரியா? சே நோ, இல்லைங்க எனக்கு வேலை இருக்குது. இதே ஒரு கேர்ளாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு உங்களை என்கரேஜ் பண்ணும்போது ஜஸ்ட் சே நோ, இல்லை வேண்டாம். நேரடியாக வந்து எதுக்காமல் நம்ம என்ன சொல்ல போகிறோம், இல்லை எனக்கு வேலை இருக்குது, இல்லை எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் கோஆப்ரேட்டிவ் மூமெண்ட்டை we need to go for it. Increase the assertiveness. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய நடவடிக்கைகளில் பிடிவாத குணத்தை அதிகப்படுத்துங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் உங்களை அவங்களால வந்து அதை காட்ட முடியுமோ அதை காட்டுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டை பூரா நீங்கள் க்ளீன் பண்ணணும், இல்லை வந்து மெய்டு வரல, ஸோ நீங்கள் தான் க்ளீன் பண்ணணும்னு நினைக்க க்ளீன் பண்ணணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க, க்ளீன் பண்ணி ஆகணும்னு உங்களை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க இன்டெரக்டானா, have assertiveness.
நாளைக்கு வரட்டும், மெய்டு வருவாங்க, நாளைக்கு வருவாங்கல்ல, நாளைக்கு பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன கொண்டு போயிட போகுது வீட்டை? யார் கொண்டு போயிட போகிறாங்க? யார் கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து ரைட் பண்ண போகிறாங்களா இங்கே? ஒன்றும் இல்லை இல்லை, அப்புறம் என்ன? Very simple. இவங்க நம்மளுடைய கோபத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இன்னும் ஏதாவது ஒரு கொட்டி விடுறது ஏதாவது ஒன்று பண்ண ஆரம்பிப்பாங்கல்ல, அப்போ கொஞ்சம் அசர்ட்டிவாக இருங்க. அதை கொஞ்சம் அப்படியே இருக்க வைங்க. கொட்டி விட்டால் நடு வீட்டில் கொட்டி விட்றாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க நம்மளுடைய கோபத்தை தூண்டுறதுக்கு கொட்டி விட்றாங்கன்னா அதை அப்படியே வைக்க வைங்க, இருக்க வைங்க. உடனே முதல்ல என்ன பண்ணிகிட்டு இருப்போம், உடனே உடனே போய் க்ளீன் பண்ணுவோம்ல, பண்ணாதீங்க, அது அப்படியே இருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. That's a matter. Encourage the tolerance. உங்களுடைய பொறுமையை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொள்ளுங்கள். ஒரு பக்கம் பிடிவாதம், இன்னொரு பக்கம்ங்கிறது பொறுமை. டாலரன்ஸுங்கிறது ரொம்ப சரியான அர்த்தம் என்னன்னு சொன்னால் சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கங்க, which is very very important thing. அந்த சகிப்புத்தன்மையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகப்படுத்துங்க. இந்த டாலரன்ஸ் லெவல் எதுக்காக அப்படின்னு சொன்னால், அவங்க அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, சண்டை போட போகிறாங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய ஒத்துழையாமையத்தை நீங்கள் வந்து அந்த இந்த நான் கோஆப்ரேட்டிவ் மூமெண்ட்டை நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் என்ன பண்ண போகிறாங்க, அவங்க உங்களை சண்டை போட போகிறாங்க. சண்டை சண்டையை ஸ்டார்ட் பண்ணுவாங்கல்ல, அப்போ உங்களோட சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கோங்க. நீங்கள் சண்டை திருப்பி உங்களால் போட முடிஞ்சால் போடுங்க, போடலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அமைதியாக இருங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் எண்டு ரிசல்ட்டுங்கிறது நான் அந்த விஷயத்தை செய்ய மாட்டேன், அவ்வளோதான். எனக்கு உங்களை மாதிரி பாயிண்ட் பை பாயிண்ட்டாலாம் பேச வராது. நான் நம்ம சொல்லக்கூடியதுங்கிறது ரொம்ப சிம்பிள். ஏன்னா அந்த பாயிண்ட் பை பாயிண்டெல்லாம் நான் பேசலை. நான் என்ன பண்ண போகிறேன், அமைதியாக இருக்க போகிறேன். திருப்பி அகைன் ஒரு பெரிய சண்டை வந்ததுக்கப்புறம் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் நைட் பூரா அவர் வந்து நம்ம நம்மளோட இவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசினதுக்கப்புறம், ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபோன் பண்ணி பேசினதுக்கப்புறம் எல்லாம் நடந்ததுக்கப்புறம் காலையிலையும் என்ன ஆக போகுது, திருப்பி அதே மாதிரி ஒரு மாடலான பிஹேவியரை வந்து அவங்க செய்யும்போது அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், இதே மாதிரி நான் கோஆப்ரேட்டிவாக இருக்க போகிறோம். End result, we will win that victory. Okay, cut off volunteer forgiving. ஆ இதுதான் நம்ம பண்ணுற மிகப்பெரிய ஒரு தவறு இல்லை. அவங்க மன்னிப்பே கேட்காம நம்ம போய் மன்னிப்போம்ல, அவங்ககிட்ட போய் நம்மளை நாமளே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு அவங்கள போய் நம்ம என்ன பண்ணுவோம்னா கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம்ல. அந்த மாதிரி வாலண்டியராக நம்ம போய் மன்னிப்பதை வந்து தடுத்து நிப்பாட்டுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்களா மன்னிப்பு கேட்குறான்னு நம்ம மன்னிப்புறதுங்கிறது வேறு. அவங்க மன்னிப்பு கேட்க மாட்டாங்கிறது தெரிஞ்ச விஷயம் தானே. கௌரியமாக இருக்க பரம்பரையில் என்ன சாதாரண நினச்சிக்கிட்டு இருக்காங்களே? ஆ முடி ஒன்று இருக்குல்ல, முடி கீழே விழுந்தா நாங்கள் செத்து போயிடுவோம், முடி கீழே வந்தால் செத்தே போயிருவியா? ஆமாம், அப்புறம் கௌரிமான்னா அப்புறம் யார், அப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு. ஆனால் வெளியில் போய் எல்லாம் செருப்பை கண்டு செருப்படி வாங்குறதெல்லாம் அதுக்கப்புறம் தான் தெரியும், அது வேற கதை இல்லையா? என்னென்ன அவமானங்களை இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து மற்றவங்ககிட்ட வந்து சந்திச்சிருப்பாங்கங்கிறது என்னமோ நமக்கு தெரியாத மாதிரியே பேசுவாங்க. என்ன எல்லாமே நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் நடந்திருக்கும். ஆனால் அப்படி பேசுறது இல்லை. அப்படிலாம் பேசினாலும் கூட we don't mind about it. எப்பயுமே வந்து அவங்க அப்படி தான் பேசுவாங்க, அதனால் சாரிங்கிறது கேட்க மாட்டாங்க. நாமளாக போய் என்ன பண்ணக்கூடாது, அவர்களை மன்னிப்பதை வந்து நம்ம வந்து நம்ம வந்து தவிர்க்கணும். Which is very very important thing.
Taking initiative, independence thinking. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களை நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக இண்டிபெண்ட்டாக திங்க் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. நீங்களாக சொந்தமாக ஒரு விஷயத்தை யோசித்து அந்த விஷயத்தை அவங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நீங்களாக வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து செய்ய ஆரம்பிங்க. உங்களுடைய விஷயத்தை வச்சு யோசித்து அதை இப்படி செய்யணும்னு நினச்சிங்கன்னா அப்படி நீங்கள் செய்யுங்க. அவங்க என்னமோ ஓசிடி இருக்கிற மாதிரி வந்து இது இங்கே தான் இருக்கணும், அது அங்கே தான் இருக்கணும்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? பெட்ரூம் முத கொண்டு அவங்க எப்படி அரேஞ்ச் பண்ணுறாங்களோ அப்படி தான் இருக்கணுங்கிறத சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இல்லை இல்லை எனக்கு இது பிடிச்சிருக்கு, இந்த விஷயத்த இங்கே வச்சா சரியாக இருக்கும் அப்படிங்கிறத சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து ஆரம்பிங்க. Okay, that could be the matter. At at the same time உங்களுக்கு இன்னும் நிறைய விதமான டவுட்ஸ் இருக்குது அப்படி இப்படின்னா தயவு செய்து கமெண்ட் செக்ஷனில் போடாதீங்க. கமெண்ட் செக்ஷனில் என்னால் ரீப்ளை பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் எப்படி இருக்குன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் I believe நேற்று ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, I have a narcissist wife and have a two children, what to do. இவ்வளோ தான் அவங்களோட கேள்வி. இப்போ இந்த கேள்விக்கு நான் என்ன ஆன்சர் பண்ணுறது நான் என்ன ஆன்சர் பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம். அண்ட் you have experience, உங்களுக்காக இப்போ உங்களால் அது என்ன ஆன்சர் பண்ண முடியுது? ஒரு வேளை ஆன்சர் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து சரியாக இருக்குமா? சரி கோ ஃபார் டிவோர்ஸ் அப்படின்னு சொன்னால் அது சரியாக இருக்குமா இல்லையா? We need understand that. தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேள்விகளை கேட்காதீங்க. உங்களுக்கு நிறைய டவுட் இருந்தது, உங்களுக்கு ஒரு இது வந்ததுன்னா come for the counselling session. Counselling செஷனில் அனலைஸ் பண்ணி தான் எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு சொல்ல முடியும். That we need to understand. மற்றபடி உங்களுடைய ஒப்பீனியனை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணலாம். தயவுசெய்து உங்களுடைய இந்த மாதிரியான கேள்விகளை நீங்கள் கேட்காதீங்க. ஏதோ கைனகாலஜிஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணி, என்ன அந்த பிரசவம் பார்க்கக்கூடிய டாக்டர் இருப்பாங்கள்ல, இந்த கைனகாலஜிஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணி டக்குன்னு ஃபோன் பண்ணி, ஒன்றும் இல்லை டாக்டர், என் ஒய்ஃபுக்கு லேபர் பெயின் வந்துருச்சு, இப்போ பெசாட்டுக்கு என்ன பண்ணிடலாம், ஒரு ஆப்ரேஷன் பண்ணிடலாமா, இல்லை அப்படியே எங்கள் வீட்டில் வச்சு சுகப்பிரசவம் பார்த்துருவா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. Okay, don't go for it. This are all the stuff. So இந்த மாதிரியான விஷயங்கள். மேலும் உங்களுக்கு நிறைய விதமான டவுட்ஸ் ஓரியன்டாக இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஃப்கோர்ஸ் எஸ், நம்மளுடைய நம்மளோட யூடியூப் சேனலில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட சைக்கலாஜிக்கல் பர்சனல் ஓரியன்டான, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஓரியன்டாக நிறைய விதமான வீடியோஸ் இருக்குது. நீங்கள் போய் பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். பிஹேவியர் சைக்காலஜின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிளேலிஸ்ட் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்மளை நாம் எப்படி என்கரேஜ் பண்ணிக்கிறது, நாம் எப்படி நம்மளுடைய ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறது, நம்ம எமோஷன்ஸை நம்ம எப்படி டாலரேட் பண்ணுறது, எந்த மாதிரி இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறது, எல்லா விதமான விஷயங்களும் இருக்குது. அண்ட் சோஷியல் ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாக உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னு சொன்னால் ரிலேஷன்ஷிப் சைக்காலஜி அப்படிங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் சைக்காலஜிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. You can go for it as a matter. Okay, so this are all the stuff. Don't worry, எல்லாம் வந்து மாறும். That's a matter. Okay, thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. காரணம் அவ்வளோதான். That is what.